NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியராக வட்டாட்சியர் சுரேஷ்குமார் பொறுப்பு வகித்து வருகிறார். இவருக்கென மாவட்ட நிர்வாகத்தால் ஒதுக்கப்பட்ட அரசு வாகனத்தை நாள்தோறும் பயன்படுத்தி வரும் நிலையில், விடுமுறை நாளான நேற்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியருக்கென ஒதுக்கப்பட்ட அரசு வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த அரசு வாகனத்தின் மீது அலுவலகம் அருகே உள்ள சிந்தலக்குப்பம் கிராமத்தை சார்ந்த 30 வயதுடைய வாலிபர் தேவநாதன் என்பவர் வாகனத்தின் மீது அமர்ந்தபடி சினிமா வசனத்திற்கு ஏற்றவாறு செய்கை காட்டி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
முருகனும்.
அப்ப அவன் நடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
தெரியல, கரெக்டாக தெரியல.
பாஷா இல்லடா.
ஆ, தெரியல, கரெக்டாக தெரியல சார். சொல்ல மாட்டார் சார்.
இந்த reels video WhatsApp status, Instagram, Facebook உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில், பட்டதாரி இளைஞர் தேவநாதன் மீது வழக்கு பதிவு செய்த சிப்காட் காவல் நிலைய போலீசார் தேவநாதனை வலை வீசி தேடி வருகின்றனர். ரீல்ஸ் மோக.